ஆண்டவா, பெண்ணாக பிறப்பது பாவம் என்று உரைப்பார்களே அம்மா. என் தெய்வமே, ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு நேர்ந்த நிலைமையை பாருங்கள் தாயே. மூன்று மாத கர்ப்பிணி என்று பாராமல் அடியாடமாக என் குடிசையில் உறங்கிக் கொண்டிருக்கும் நேரம் பார்த்து என் குடிசைக்கு தீ வைத்து எரித்து விட்டார்களே இறைவா. இந்த பாவி நானும் தீயிலே எரிந்து சாம்பலாகியிருப்பேன். என் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை யாருக்கு என்ன பாவம் செய்தது, யாரு கூடயே கெடுத்து எப்படியாவது இந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக எரிகிற தீயிலிருந்து தப்பி வெளியே வந்து விட்டு ஆண்டவா, உன்னை உணவின்றி உடுத்த உடைக்கின்றி படுக்க பாயின்றி ஒருவேளை உணவுக்காக வீதி வீதியா பிச்சை எடுக்கிறேன் இறைவா. இந்த குழந்தை எப்பொழுது ஐயோ அம்மா வலிக்காக முடியலையே, ஐயோ அம்மா அம்மா வலிக்காக முடியலையே, ஐயோ இந்த அரங்க காலத்துக்கு யாரும் இல்லையே, ஐயோ அம்மா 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 அம்மா.
சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்புவிழி அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகமே என்னடா நாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
ராஜா ஐயே மகனே, ஆண்டவா மகனே, அழகு வாழ்ந்த ஆண்மகன் பிறந்திருக்கின்றானே இறைவா. என் ராஜா, என் செல்வமே, என் முத்து, என் மணியே, என் மாணிக்கமே. இந்த நேரத்தில் உன்னுடைய தந்தை அருகில் இருந்திருந்தா உன்னை தங்க தொட்டிலில் தாளாட்டு வெள்ளை கிண்ணத்தில் அமர்ந்து விட்டு மகனே மகனே என்று வாரி அடைப்பறடா. அட நான் பெற்ற செல்வமே, நாம் இருவரை யாரும் இல்லாத திக்கற்ற பாவியா இருக்கிறோமாடா. உன்னை நான் எப்படி அடா வளர்க்க போகிறேன் என் கண்ணே.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லை சோகம் தெரியவில்லை.
இறைவா, ராஜா மகனே, நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தோ தாய் இருந்தோ சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை.
நான் ஒரு சிந்து காவடி ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
மகனே என்னடா சோதனை நமக்கு? இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ,
அம்மா,
இந்த நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. என் மீது எப்போது தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தினாலே கலைந்திருப்பேனே. என் மீது எப்போது தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தினாலே கலைந்திருப்பேனே. பாட்டு படிச்சு சங்கதி உண்டு, ஏன் பாட்டுக்குள்ளையும் சங்கதி உண்டு, கண்டு விடு.
நான் ஒரு சிந்தி காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
மகனே, என் செல்வமே, என் செல்வம் அழாதே. அம்மா நான் இருக்கிறேன், அழாதடா. அம்மா இறைவா, பெண் பசு தேடி பார்க்கின்ற வேளை அம்மானை சொல்லவும் அதிகாரம் இல்லை.
பசி தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவும் அதிகாரமில்லை.
பெண் கன்று பசு தேடி பார்க்கின்ற வேளை அம்மானை சொல்லவும் அதிகாரம் இல்லை. விதியோடு விளையாடும் விளையாட்டு பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்ட யாரு? விதியோடு விளையாடும் விளையாட்டு பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்டதோ தலையொடு தென்னே, ஏன் முதலொரு தென்னே, தலையொடு தென்னே, முதலொரு தென்னே சொல்லுங்களே.
நான் ஒரு சிந்தி காவடி ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
அம்மா, அடடா, என்ன இது? குழந்தை பிறந்தது ஆடையெல்லாம் உதிரமாகவே இருக்கிறது. இந்த ஆடைகளை துவைக்க வேண்டும் என்றார் என் ஆமா, அதோ ஒரு குளக்கரை தெரிகிறது. குளக்கரைக்கு சென்று ஆடையை துவைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனா கரத்தில் நான் பெற்றெடுத்த மகன் இருக்கின்றானே, என் மகனை தனிமையில் விட்டு நான் எங்கு செல்வது இறைவா? அடடா, என்ன இது? இந்த அடர்ந்த கானகத்தில் அழகு வாழ்ந்த முருகனுடைய ஆலயம் இருக்கிறது. முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, சண்முகா, முருகா, நான் பெற்றெடுத்த மகனை உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு செல்கிறேன். உன்னுடைய ஆலயத்திற்கு முன்பதாக வாயற்படியில் வைத்து விட்டு செல்கிறேன். குளக்கரைக்கு சென்று வரும் வரையில் என் குழந்தைக்கு துணையா நீதான் இருக்க வேண்டும் குமரா. இறைவா, மகனே, அட நான் பெற்ற செல்வமே, நாய் வந்து விடுகிறேன். அழாதடா என் கண்ணே, செல்வமே, அழாதடா, அழாதடா என் ராஜா, வந்து விடுகிறேன்டா, நாய் வந்து விடுகிறேன். கலங்க வேண்டாம் என் கண்ணே.
பாடும் தொழிலின்றி
விடிஞ்சா கல்யாணம், சீக்கிரம் போகணுன்ற எண்ணம் இருக்கா?
எப்பவுமே உங்களுக்கு அவசரங்க. குழந்தை மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கா, அலங்காரத்துல வர தேவையா?
ஏமா பொம்பளைங்க அலங்காரம் பண்ண எவ்வளவு நேரம்?
ஆம்பளைங்க ஒரு ஜுப்பா மாட்டி வந்துருக்கு, பொம்பளைங்க சரி கட்ட வேண்டாமா?
அப்படியா?
ஆமாங்க.
இந்த அண்ணன் தங்கி பிள்ளை காத்துக்கிட்டு இருப்பாங்க.
வந்துட்டா காவியா, காவியா ரெடியா?
வந்துட்டாங்களா? அக்கா எங்கம்மா?
ஆ, ரெடியா இருக்கிறாமா.
எங்கங்க என் மேக்கப் பிடிக்கலன்றா. பியூட்டி பார்லர் போறாளுங்க, என்னென்னமோ மூஞ்சிகளை என்னென்னமோ போட்டு எடுத்துக்கிறாளுங்க. பீச்சிங் பீச்சிங் பண்றாளுங்க மூஞ்சிக்கு.
பான் கேக் போடுறாமா.
இந்த முடி நல்லா இருந்தது, எப்படி எடுத்துக்கிற பாரு இந்த புருவத்தை.
பான் கேக் எல்லாம் போட்டா தானே அழகா இருக்கும்.
முகத்துக்கு மஞ்சளை விட வேற என்னடி அழகு?
அம்மா, மஞ்சள் போட்டா முகம் எரியுதுமா.
ஐயோ ஐயோ,
குணவதி, ஆண்டவன் படைப்பு அழகாக தான் படைக்கிறான். நம்ம தான் அதை அநாகரிகமா மாத்திக்கிறோம், வேற ஒண்ணும் கிடையாது.
குழந்தைங்க அழகு,
காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருப்பாங்க. விட்டு
அவங்க ஆசை தாங்க நம்ம ஆசை. அவங்க குழந்தைங்க ஆசைப்படுறத வாங்கி கொடுத்து.
நடந்து போனமே சீக்கிரம் வரணுன்ற எண்ணமே இல்லடா. எப்போ?